Small one.
ஏறவா ஏறிடவா?
Very good. Like a pro.
நீ இன்னும் ஸ்ட்ரைட்டா.
இறங்குறாரா?
Munish, Munish.
Back back.
Thank you guys, thank you, thank you.
Bro, அப்படியே ஒரு pose bro. Okay sir.
Okay, நீ தமிழ் தானேடா? நீங்க எந்த ஏஜ்ல இருந்து பண்றீங்க?
5 years.
5 years?
5 years of age.
பண்ணி, ஓ, 5 இயர்ஸ்லேருந்து பண்றீங்களா? 5 வருஷம், fifth. Oh, you 5 years old.
I started when I was 5 years old.
Oh, super. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? ஏய், உன் பசங்க படிக்கிற ஸ்கூலா?
இன்னைக்கு தான்.
ஆமா, பார்த்தீங்களா? Good, good, good. எந்த கிளாஸ் இப்போ படிக்கிறீங்க? Super, all the best. It's your first time நேஷனல்ஸா? போய் வின் பண்ணியாச்சு கோல்டு. ஆ, that's nice. போயிட்டு
Talk in Tamil. We are asking to talk in Tamil. Go. Try, try.
இவர் வந்து 10 வருஷமா ரைட் பண்றாரு. அப்புறம் சொல்லுங்க.
3 வருஷமா ரைட் பண்றாரு.
First nationalsல team gold, individual gold. Second nationalsல team gold. இப்போ இந்த nationalsல team gold, individual second.
வாய், சூப்பர்டா, super.
What was your experience? என்ன சேலஞ்ச் இருந்துச்சு?
ரொம்ப சேலஞ்ச் தான். கீழே விழுந்து திருப்பி மேலே வரணும்.
அப்படியா?
எத்தனை தடவை விழுந்த? எத்தனை தடவை விழுந்த?
எனக்கு தெரியல, ரொம்ப ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
நிறைய நிறைய தடவை விழுந்தியா? But still got back. Win பண்ணியாச்சு மெடல. சூப்பர்டா, all the best, thank you.
Sir, நீங்கள் எப்போ வரீங்க? தமிழ். நீங்கள் எப்போலேருந்து யூஸ் பண்ணுறீங்க?
3 வயசுலேருந்து.
3 வயசுலேருந்தா? 3 வயசுல எப்படி எட்டுச்சா குதிரை?
ஆக்சுவலி 3 வயசுல நார்மலாக அவங்க சின்ன குதிரை தான் கொடுத்தாங்க. ஆனால் அந்த ரைடிங் ஸ்கூலோட சின்ன குதிரை இல்லை. ஸோ என் முதல் குதிரை ஒரு ரொம்ப பெருசு.
பெரிய குதிரையில ஸ்டார்ட் பண்ணீங்க. That's nice. So இப்போ நீங்கள் இந்த தடவை which one did you go in? எந்த
ஸோ நான் சீனியர் நேஷனல்ஸ் Junior nationals.
க்ளோஸ் போ.
I
Tight இது மாதிரி.
நாங்கெல்லாம் போயிட்டு அங்கே நிற்கணும், நீ பாதி ஓடி வந்துரு.
Next we have Muraya, junior category.
You can சொல்லி ஒன்று பண்ணா.
Next we have Shubh Chaudhary.
Oh wow.
Was the youngest rider and has the biggest horse. Next we have the team from Chennai Equitation Center won 18 medals at the Junior National Championship.
Wait, wait. அப்படியே சார், அப்படியே.